ராதே கிருஷ்ணா. அதான் துங்கநாத் கோவில். ஸோ அங்கிருந்து நாங்கள் இப்போ மேலே ஏறின்னு இருக்கோம். சந்திரஷிலான்னு பேர். ஷிலா அப்படின்னா பாறை. ஸோ சந்திரன் உட்கார்ந்து தவம் செய்த பாறை. சில இடங்களில் சில பேர் பகவான் ராமச்சந்திரமூர்த்தி இங்கே வந்தார், தபஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லுவார். சில பேர் லக்ஷ்மணன் வந்தார், தபஸ் பண்ணார் அப்படின்னு சொல்கிறார். ஸோ துங்கநாத் கோவில் மூணு கிலோமீட்டர் சோப்டா அங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும். பனியா குண்ட் அப்படின்னு சொல்லுவார். அந்த துங்கநாத்துக்கு மேலே ஒரு கிலோமீட்டர் மேலே சந்திரஷிலா சமிட் அப்படின்னு சொல்லுவாள். Twelve thousand feet height from mean sea level. See the view. அப்படியே ஏறணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்துக்கு போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு எல்லாமே அழகாக தெரியும். அதே தான் உங்கள் மனசு எவ்வளோ உயரத்துக்கு போகிறதோ அந்த உயரத்துக்கு உங்களுக்கு ஆனந்தம் இருக்குது, ரைட்? நான் ஒரு மூணு மணி நேரம் ஏறினோம். இந்த வியூ எப்படி இருக்குல்ல? இந்த வியூ பார்க்கணும்னா மூணு மணி நேரம் we have to do trekking. So what? Same way. Dheere dheere அடி அடியாக மனசில் நல்ல விஷயமா யோசிச்சுட்டே வாங்கும், நல்ல விஷயமா பண்ணிட்டே வாங்கும், நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க்கை பியூட்டிஃபுல். மூச்சு வாங்குறது பார்க்கலா? பதினோராயிரத்து ஐநூறு அடி நடக்கும்போது மூச்சு வாங்கத்தானே செய்யணும், right? So I am on the top of the world அப்படின்னு சொல்கிற மாதிரி. சி, அதான் துங்கநாத் கோவில், இதான் சந்திரஷிலா, இதான் வழி. Let's go, வாங்க போகலாம். வாழ்க்கை எங்கே செல்லும் இந்த பாதை நல்லதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பகவான் பலம் கொடுக்குறான், பகவான் ஏற்றி விடுறான், ஏறுவோம். ராதே கிருஷ்ணா.